Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். AalayamArivom பகுதி முன்னூற்றி பதினாறு, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆச்சரியமான தாருகாவனத்தில் சிவபெருமான் நடத்தின ஒரு லீலையைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இது ஒரு அழகான லீலை, அழகான சம்பவம், பல சின்ன சின்ன விஷயங்கள் உள்ளடக்கிய ஒரு சம்பவம். இந்த சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மில் பல பேருக்கு இருக்கும் பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஸோ இந்த நான் இன்னைக்கு சொல்ல போகிற சம்பவம் வந்து நம்முடைய பல கேள்விகளுக்கு பதில் கூறப்போகும் ஒரு அழகான சம்பவமாக அமையப் போகிறது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம். நேற்றைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா, தாருகாவனத்தில் எப்படி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் பிக்ஷாடனராகவும் மோகினியாகவும் அவதாரம் எடுத்து வரான்னு பார்த்தோம். அதை நம்ம எங்கே ரெண்டு அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, வழுவூர் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான க்ஷேத்திரம், அட்ட வீரட்ட ஸ்தலங்களுள் ஒன்று. இங்கேதான் சிவபெருமான் கஜசம்ஹாரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயம் பண்ணி காமிச்சார். நம்ம மேலே பார்க்க போகிறோம் கஜசம்ஹாரத்தை பற்றி. அந்த அழகான ஒரு சரித்திரத்துடைய ஒரு கோவில். இந்த கோவிலில் இருக்கிற பிக்ஷாட்டனரையும் மோகினியையும் தரிசித்தோம். ரொம்ப அழகான ரெண்டு திருமேனிகள். அதை பார்த்தாலே நம்ம வேற எதையுமே பண்ண மாட்டோம். அந்த திருமேனிகளை மட்டுமே வச்ச கண் வாங்காம பார்த்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட அழகான ஒரு க்ஷேத்திரத்தில் நின்று கொண்டுதான் நாம் இந்த கதையை மேலும் தொடரப் போகிறோம். இப்ப பிக்ஷாடனரா சிவபெருமானும் மோகினியாக பெருமாளும் வரா, தாருகாவனத்தில் வரா. வந்து பார்த்தா அப்படியே அந்த இடமே ஃபுல்லாக வேதங்கள் சூழ்ந்த இடமாக ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் அவாவா அவ கடமையை பண்ணிட்டு இருக்கா. ஆனால் என்ன நினச்சி பண்ணிட்டு இருக்கா? கடவுளே இல்லை, நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற ஆணவத்திலையும் கர்வத்திலையும் கடமைகளை பண்ணிட்டு இருக்கா. அப்ப ஃபஸ்ட்டு பிக்ஷாடனர் என்ன பண்றார்? தாருகாவனத்தினுடைய ரிஷி பத்னிகள் வாழும் இடத்துக்கு போறார். அங்க ரிஷிகள் எல்லாம் ஹோமம் பண்றாள்ல, அந்த யாகம் பண்ணிட்டு இருக்காள்ல. அப்ப அவளுடைய மனைவிமார்கள் அவ தான் வீட்டில் உட்காந்து சமைச்சு சமைச்சு அந்த வேலையெல்லாம் பார்க்கறாளே, அவ இருக்கும் இடத்துக்கு பிக்ஷாடனர் போறார், சிவபெருமான் போறார். ரிஷிகள் தவம் பண்ணி கொண்டிருந்த இடத்துக்கு மோகினி போறா. ஸோ ரெண்டு பேரும் இப்ப பிரியிறா. கணவன் மனைவியா வந்த ரெண்டு பேரும் இப்ப ரெண்டு இடத்துலையும் பிரியிறா. அரியல்லால் தேவி இல்லைங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு மோகினியே மனைவியாக வந்தா. இப்ப ரெண்டு பேரும் வேற வேற இடத்துக்கு போறா. அங்க போய் பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லி சிவபெருமான் ரிஷி பத்னிகள்கிட்ட பிக்ஷை எடுக்கிறார். பாருங்க, சர்வேஸ்வரன் அத்தனை பேருக்கும் ஈ எறும்பு எண்ணாயிரத்துக்கும் படியளந்த சிவபெருமான் பிக்ஷ பாத்திரம் ஏந்திண்டு கபால ஓட ஏந்திண்டு இப்ப வீடு வீடா பிச்சை எடுக்கிறார்.
அதெல்லாம் அவர் பண்ற ஆச்சரியமான லீலைகள், இது இதெல்லாம் ரசிக்கக்கூடிய ஒரு அழகான தன்மைகள். அப்ப இந்த பிக்ஷை இடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனைவிமார்கள் அத்தனை பேரும் வீட்டை விட்டு வெளில வரா. ஏன்னா அது ஒரு சாஸ்திரம், யாராவது வந்து பிக்ஷைன்னு கேட்டால் வீட்டில் ஏதாவது இருந்தால் போடணுங்கிற சாஸ்திரம். அதனால அவர் அவருக்கு போடுறதுக்காக வெளியில வரா. வந்து பார்த்தா ஆச்சரியமான திருமேனி. ஒரு க்ஷணந்தான், ஒரு அந்த பார்த்த மாத்திரம்தான், அப்படியே அங்கேயே சிலையாக நின்றார்கள் சில பேர். வேற ஒண்ணுமே வேண்டாம், வந்து பக்கத்துல வந்து பிக்ஷை போட்டு பார்த்து ஆஹ ஒண்ணுமே வேண்டாம், அந்த சைட் அவ்வளோதான். அந்த ஒரு ஒரு பார்த்த மாத்திரத்திலேயே அப்படியே சிலையாக நின்றார்கள் சில பேர். ஒரு சில பேர் அங்கேந்து ஓடி சிவபெருமானை நோக்கி வந்தார்கள். ஒரு சில பேர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்த ஆரம்பிச்சா. ஒரு சில பேருக்கு அந்த காமம் அப்படி ரொம்ப தலைக்கேறி போய் அங்கேயே விழுந்து தரையில புரண்டு அப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சா. எல்லாருக்கும் என்ன நடக்கிறதுனே தெரில. தன்னுடைய சேலைகள் அப்படியே அந்த புடவைகள் அத்தனையும் அப்படியே நழுவி கீழே விழருது. கையில போட்டிருந்த வளையல்கள் அத்தனையும் நழுவி விழருது. ஏன்னா காமம் ரொம்ப ஜாஸ்தியா போயிடுத்துனா அப்படியே உடம்பு இழைச்சு போயிடுமாம். என்ன சொல்றது, அந்த அப்படி எல்லாமே அப்படி சர்வமும் ஒடுங்கும் தெரியுமா. அதனால அவ்வளோ எந்த அளவுக்கு காம பா இருந்தா அப்படின்னா காமத்தினுடைய உச்ச கட்டத்துக்கே இதுக்கு மேல ஒரு ஒரு சொட்டு காமம் கூட எங்களால் தாங்க முடியாதுங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு காமத்தினுடைய உச்ச கட்டத்துக்கே போய் பார்த்து அப்படி கையில இருக்க வளையல்கள்லாம் அப்படியே நழுவி கீழே விழருது. அப்படியே உடம்புலேருந்து அந்த புடவைகள் அத்தனையும் அவிழ்ந்து விழருது. சில பேர் வேணும்ட்டே புடவையை அவுத்து விடுறா. சில பேர் பார்க்கும்போது அப்படியே விழுந்த எப்படியாவது அவர் வந்து கட்டி பிடிச்சுன்னு என்னத்தையாவது பண்ணிடலாமாங்கிற ஓரளவுக்கு அவளுக்கு காமம். அது சில பேர்லாம் வந்து என்ன பண்ணா அப்படின்னா தூணையெல்லாம் கட்டி பிடிச்சுட்டானா, இது அதுதான் சிவபெருமான்னு. அது அது அதுல எவ்வளோ ஆச்சரியமா அந்த புராணம் விளக்குறது அப்படின்னா, இந்த பிக்ஷை எடுக்கிறதுக்காக அந்த கையிலேருந்து கொண்டு வந்த அந்த அரிசி இருக்கு தெரியுமா. சில பேருக்கு சாதத்தை தான் பிக்ஷை போடணுங்கிறது சாஸ்திரம், அரிசியை போடப்படாது சன்னியாசிக்கு, இந்த மாதிரி பிக்ஷை கேட்டுறவாளுக்கு அரிசி போடப்படாதுங்கிற சாஸ்திரம். சாதத்தை தான் போடணும், வெடிச்ச சாதத்தை தான் போடணும்னு. இவாளுக்கு காமம் தலைக்கேறினதுனால இவ என்ன பண்றானே தெரியல, அரிசியை கொண்டு வந்தாலும். அப்ப அரிசியை கொண்டு வந்து அச்சோ அப்படி போடலாமா அப்படின்னு எல்லாரும் பாக்குறதுக்குள்ள, அதாவது தேவர்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, இவாளுடைய காம சூட்ல அது என்ன ஆகுதான், அரிசி சாதமாவே மாறிடுறதாம். அந்த அளவுக்கு காமத்தினுடைய உச்ச கட்டத்துல இருக்கா இந்த ரிஷியுடைய பத்தினிகள் அத்தனை பேரும். பார்க்க மாத்திரத்திலேயே இதெல்லாம் அது அவளுடைய இது வேணும்ன்ட்டே அவர் அவரை பிடிச்சி இழுத்து, அவருடைய அந்த கௌபீனத்தை பிடிச்சி இழுத்து, அவருடைய அந்த கையை பிடிச்சி இழுத்து, அப்படி அது ஒரு பைத்தியம் மாதிரி அவர் பின்னாடியே போய் அவர் கீழே விழுந்து உருண்டு பிறண்டு அவர் கண்டுக்கவே லட்சியமே பண்ணல. அவர் மாட்டு சூலத்தை சுழற்றார், வீணையை மீட்டுறார், பாட்டு பாடுறார், ஜம்முன்னு அவர் மாட்டு போயிட்டு இருக்கார். அது கண்ணால கண்ணால கூட திரும்பி பார்க்கல. ஆனா இவ அத்தனை பேருக்கும் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. என்ன சுவாமி இது? புராணம் ஆச்சரியமான சிவனுடைய மகிமையை பத்தி சொல்றேன். இந்த நேரத்துல உட்காந்து இப்படி காமத்தை பத்தி பேசலாமா? நிறைய பேர் இது இது ஒரு ஒரு முக்கியமான கேள்வி நம்ம மனசுல அத்தனை பேருக்கும். என்ன சுவாமி உங்க புராணம்லாம் என்ன சொல்றது? இப்போ இந்த இவாள்லாம் இருக்கு தெரியுமா, ஏத்திஸ்ட்லாம் இருக்காள், அவ வந்து ஃபர்ஸ்ட் இதை தான் எடுப்பா. என்ன உங்க புராணம் என்ன சொல்றது? எப்ப பார்த்தாலும் சுத்தி சுத்தி காமத்தை தான் சொல்றது. அந்த இதுல வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து பதினாறாயிரம் ஸ்திரீகளோட ராசக்கிரீடை பண்ணாருன்னு இருக்கு, பதினாறாயிரம் பொண்டாட்டி இருந்தாருன்னு இருக்கு, அஞ்சு லட்சம் ஸ்திரீகளோட ராசக்கிரீடை பண்ணான்னு இருக்கு. இங்க பார்த்தா பிக்ஷாடனர் பார்த்தா இந்த மனைவிமார்கள் அத்தனை பேரும் மயக்கினார்னு இருக்கு. எல்லாமே வெறும் காமமாக தானே இருக்கு. எது நல்லது எங்க சொல்ல வருது அப்படின்னா இதுல தான் விஷயமே இருக்கு. நல்லா கேளுங்க, நீங்க அவளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும். சில சில விஷயங்களை அதை வந்து வேற வேற விஷயம் மூலமாக தான் எடுக்க முடியும். இப்போ முள்ளு நமக்கு தைச்சு கொடுத்தோம் அப்படின்னா இன்னொரு முள்ளை வச்சு தான் எடுத்து விட முடியும். அதை போன்று காமத்தால் பீடிக்கப்பட்ட ஒருவரை காமத்தை கொண்டுதான் நல்வழிப்படுத்த முடியும். இது இது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு மருந்து மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரண ஏதாவது ஒன்று கட்டாக எடுத்து கை கீழ்ச்சி கொடுத்து, இல்லை வந்து ஏதாவது ஒன்று ஆக்சிடெண்ட்டாக எடுத்து ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்களேன். ஆக்சிடென்ட் ஆனதோ இல்லை கை கிழிச்சு விட்டதோ ஏதோ ஒன்று கட்டாக எடுத்தோ உடம்புல, அது வந்து ரணம்தான், அது அது வலி, பிராணம் போகும். ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் என்ன பண்ணுவா அப்படின்னா அந்த வலியை போக்குவதற்காக இவ ஊசி நூலை வச்சு தெப்பா, தையல் போடுவா. இவ இன்னும் அதை கட் பண்ணி அதை வெட்டி எடுத்து அதெல்லாம் பண்ணுவா. அது இன்னும் பிராணம் போகும். என்ன சுவாமி இப்போ நாங்களே பிராணம் போகிற வழியில இருக்கோம், நீங்கள் என்ன மெதுவாக அப்படி தான் பண்ண வேண்டியதானே, அதை விட்டுட்டு நீங்க வந்து ஊசி நூல் வச்சு தைக்கிறேன் அப்படின்னா தைச்சாதான் அது சரியா போகும், இல்லைன்னா எப்படி சரியா போகும்? நான் குத்தவே இல்லை, ஊசியே குத்தாம எப்படி அது சரியா போகும்? ஆனால் இந்த முள்ளை முள்ளால தான் எடுக்க முடியும். இது அப்படியே இங்கே அப்ளை ஆகும். என்னன்னா இந்த மாதிரி லோக விஷயங்கள்ல லௌகீகமான காமத்துல ரொம்ப இன்வால்வ்டா இருக்கும், இல்லாட்டா சாதாரணமாகவே நம்மளுடைய காமங்கள் எத்தனையும் ஜெயிக்கணும் அப்படின்னா அப்ராகிருத்தமான காம விஷயங்களை படித்தால்தான், அதிலே திளைத்தால்தான் லௌகீகமான காமத்தை நாம் விட முடியும். தெய்வீகமான காமத்தை பிடிச்சிருந்தாதான் லௌகீகமான காமம் விடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அழகாக ஒன்று சொல்கிறேன். என்னன்னா நம் வாழ்க்கையில புராணங்களை படிக்கணும், கதைகளை கேட்கணும்னு ஏன் சொல்றா?
அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம், அந்த கதைகளில் வர சம்பவத்தை திரும்ப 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 நம்ம படிச்சுட்டே இருந்தோம்னா நம் வாழ்க்கையில அதை போன்று ஒரு சம்பவம் நடந்தா சட்டுன்னு அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இப்போ ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதிரி இன்னைக்கு நடந்தது, யாரோ ஒருத்தர் ஏதோ குழந்தை திருடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஏதோ ஒரு குழந்தை ஏதோ பானையை போட்டு உடச்சு கொடுத்து ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா, இன்னைக்கு தானே அந்த மாதிரி தான் அன்னைக்கு கிருஷ்ணன் பண்ணா, பானையை போட்டு உடைச்சான், இந்த மாதிரி தான் அன்னைக்கு கிருஷ்ணன் திருடினான் அப்படின்னு சொல்லி அந்த கதையோட சம்பந்தப்பட்டு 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 நாம் இருக்கும் காலத்திலே இருக்கும் நடக்கும் சம்பவங்கள் அத்தனையும் நம்ம தொடர்பு பண்ணுவோம், பண்ணணும். அதுக்கு தான் திரும்ப திரும்ப கதையே படி, கேட்ட கதையே ஆயிரம் தடவை சிவபுராணம் கேட்டாலும் பத்தாயிரம் தடவை கேட்டாலும் பதினோராயிரம் தடவை திருப்பி கேளு, ஆயிரம் தடவை பாகவதம் கேட்டாலும் பதினோராயிரம் தடவை திருப்பி கேளு, திருப்பி கேளு, திருப்பி கேளு, திருப்பி சொல்லிண்டே இரு, படிச்சுட்டே இருன்னு ஏன் சொல்றான்னா, அந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களோட அப்படியே கனெக்ட் பண்ணுவோம். அப்ப நாம் காமவசத்தால் இந்த தவறான செயல்களில் ஈடுபட்டோம் அப்படின்னா, அப்படி அந்த செயல்களில் ஈடுபடும் சமயத்தில் இந்த மாதிரி காமம், அதாவது இப்ப சிவபெருமான் வந்து ரிஷிபத்னிகளோட இந்த இருந்த காமம், அதே போன்று இப்ப கிருஷ்ண பரமாத்மா ராசக்கிரீடை பண்ண காமம், இதெல்லாம் படிச்சு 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 திரும்ப திரும்ப அது மனசுல அப்படியே ஊறி இருந்தது அப்படின்னா, அப்ப தவறான செயல்களில் ஈடுபடும் பொழுது இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வரும். அந்த நேரத்துல சட்டுன்னு வேறொரு விஷயம் ஞாபகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஒரு சுவாமியுடைய ஒரு போட்டோவை பார்த்தாலே நம்மளுடைய காமம் தொலைஞ்சிடும். ஆக இந்த சம்பவம் அப்ப ஞாபகம் வரும் பொழுது அந்த இந்த காமத்திலேருந்து லௌகிகமான காமத்திலேருந்து நம்மளை தடுக்கும் அது. அதுக்காகத்தான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி காம விஷயங்களை படி. இது ஒரு படி மேலேயே போறா. என்னன்னா, சன்னியாசிகள் இருக்கா தெரியுமா? சன்னியாசிகளுக்கு தினமும் படிக்க வேண்டிய விஷயங்கள்னு சிலது இருக்கு. அதுல ஒண்ணு கிருஷ்ண பரமாத்மா ராசக்கிரீடை பண்ணதையும், சிவபெருமான் இந்த பிக்ஷாட்டனராக வந்து இந்த ரிஷி பத்னிகளை மயக்கினதையும் நித்தியம் படிக்கணுமா. ஏன்னா சன்னியாசிகளுக்கு எந்த காலத்திலையுமே காமத்தின் வாசனையே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படி அவளுக்கு அந்த வாசனை இருந்தா, அப்படி வாசனை வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க, அவளும் மனுஷா தானே, அப்ப வந்தா சட்டுன்னு அந்த நேரத்துல இந்த இன்சிடென்ட்டோட கோரிலேட் பண்ணுவா. அப்ப சிவபெருமான் மனசுல குடி கொண்டுடுவார். அதற்காகத்தான் இந்த காம விஷயங்களையும் நம்மளுடைய புராணங்கள்ல இதிகாசங்கள்ல வைக்கிறா. ஆக மொத்தத்துல இதை நம்ம படிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. இப்ப இது அப்ராக்கிரதமான காமம், தெய்வீகமான காமம். சாட்சாத் யார் நிற்கிறது? அதிசுந்தரனான சிவபெருமான். அங்க இருக்கிறவா அத்தனை பேர் ரிஷி பத்னிகள், அவளுக்கு அவ்வளோ ஞானம். ஆவாளே இந்த மாதிரி பிறள வாழ்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவளே தன்னுடைய நிலையை தன் வசத்தை மறந்தார்கள்னா அப்ப சிவபெருமான் அவர்களை தடுத்து ஆட்கொள்கிறார்.
அப்ப இந்த சம்பவம் அப்படியே நாம் காமத்தில் ஈடுபடும் போது ஞாபகம் வந்தா கண்டிப்பா நம்மையும் சிவபெருமான் தடுத்தாட்கொள்வார். அதற்காகத்தான் காம விஷயங்களையும் இந்த மாதிரி சம்பவங்கள் அத்தனையுமே புராணங்கள்ல இருக்கு. அதுக்காக தான் சிவபெருமான் தானே இந்த மாதிரி காம சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணி காமிக்கிறார். இங்க பாருங்க, இந்த சம்பவ இந்த கதையில கூட சிவபெருமான் அப்படியே அசராம நிற்கிறார். என்ன நடந்தாலும் ஒரு துளினா ஒரு துளி தண்ணிலே மாறவே இல்லை சிவபெருமான். அதை போன்றுதான் நாமும் இருக்க வேண்டும். அதற்கு தான் பிக்ஷாடனரா சிவபெருமான் வந்து நம்ம அனுகிரகம் பண்ணுவார். கவலைப்படாது, நீ என்ன நடந்தாலும் தாமரையிலே தண்ணீர் போல ஒட்டாமல் இருப்பாய் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிக்ஷாடனரா வரார். வந்து இந்த ரிஷி பத்தினிகள் அத்தனை பேரையும் மற மயக்கிறார். இவ எல்லாரும் அப்படியே திறந்த வாய் மூடாம, வெச்ச கண்ணு வாங்காம, அப்படியே ட்ரெஸ் எல்லாம் அவிழ்ந்து போனது கூட தெரியாம, முடியெல்லாம் அவிழ்ந்து போனது கூட தெரியாம அப்படியே சிவபெருமான் பின்னாடி மந்திரிச்சா டாப்ல அப்படியே நடந்துட்டு இருக்காளாம். தவழ்றா, நடக்கிறா, உரு உருள்றா, என்னென்னமோலாம் பண்றா. அதுக்குள்ள அந்த பக்கம் மோகினி போய் இருக்கிற அந்த வேள்வி பண்ணிட்டு இருக்கிற அந்த ரிஷிகளை பார்க்கறா. அவ ஆச்சரியமா பாடி ஆடி ஜம்முன்னு வேண்டிருக்கா. சும்மாவே இந்த ரிஷிகளுக்கு கர்வம் தலைக்கேறி இருக்கு. மோகினிய பார்த்த க்ஷணத்துல காமம் தலைக்கேறி எடுத்து, இப்படிப்பட்ட பேரழக நாம் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி இந்த ரிஷி பத்னிகள் எந்த நிலைமைக்கு இருந்தாலோ அதே போன்ற நிலைமையில எல்லா ரிஷிகளும் தன்னுடைய தவ அக்னியை விட்டுவிட்டு காம அக்னிக்குள்ள குதிச்சிட்டா. அதாவது காமம் அப்படியே தலைக்கு ஏறுறது, என்ன பண்றதுன்னு தெரியல. இதுல சொல்லப்போனா ரிஷிகளே ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிருந்தாலாம். அதுல இன்னொரு ரிஷியை கட்டி பிடிக்கிறோமே அப்படிங்கிறது கூட இது இல்லாம போய் கல்லை கட்டி பிடிக்கிறது, மரத்தை கட்டி பிடிக்கிறது. ஒருத்தர் ரிஷி மரம் ஏறுறாராம், அங்கேருந்து குதிக்கிறாராம், ஒருத்தர் தலைகீழ நிற்கிறாராம், ஓடுறாராம், பிறழ்றாராம், தாவறாராம், என்ன பண்றதுன்னு தெரியல. காமம் அப்படியே தலைக்கு ஏறி அப்படியே அவளோட ஜடையெல்லாம் அவிழ்ந்து அவளோட கமண்டலங்கள்லாம் தூக்கி எறியப்பட்டு என்னென்னமோலாம் இவ அத்தனை பேரும் மோகினி பின்னாடி ஓட, அவ அத்தனை பேரும் பிக்ஷாடனர் பின்னாடி வர, அந்த இடமே மொத்தத்துல கர்வவனமா இருந்தது, இப்ப காமவனமா மாறிடுத்து. தாருகாவனம்ங்கிற பேரு ஃபர்ஸ்ட் கர்வம் ஏற்பட்டதால் அத்தனை ரிஷிகளுக்கு கர்ம கர்வவனமா இருந்தது, இப்ப காமவனமா மாறிடுத்து. அப்ப இந்த சிவபெருமானும் இந்த மோகினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல வரா. சிவபெருமானுக்கு பின்னாடி அத்தனை ரிஷி பத்னிகள், மோகினிக்கு பின்னாடி இவ்வளோ ரிஷிகள், இத்தனை பேரும் புடைசூழ அந்த நேரத்துல தான் இந்த மோகினி இருந்த இடத்துக்கு சிவபெருமான் வருகிறார். இப்படி வந்தவர் என்ன பண்ணார், அது என்ன நடந்தது, அதை தவிர ரொம்ப ஆச்சரியமான வீர செயல் ஒன்று நடந்ததே, அந்த நர அந்த வீர செயலுடைய வர்ணனை அத்தனையும் நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.